G S T problem is very deep. இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து ஜிஎஸ்டியோட வரியை குறைக்கணும் அப்படின்லாம் கூட அவர் சொல்லலை, யூனிஃபார்மாக பண்ணுங்கன்றாரு. அப்படி இருக்கும்போது அவரை கொண்டு போய் அடுத்த நாள் அவர் வந்து வானதி சீனிவாசனையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திக்க வச்சதாகவும் அதை பிஜேபி IT wing வந்து அவர் எந்திரிச்சு மன்னிப்பு கேட்குறாரு, அவர் அதாவது வந்து அவர் மண்டியிட வைக்கப்பட்டார் அப்படின்ற தொனியில் வந்து அந்த வீடியோவை பரப்புறதுன்றது வந்து ஐ மீன் இது என்ன பேட் டேஸ்ட்டில் இருக்குது. ஒரு கருத்தை ஒருத்தர் சொல்கிறாரு, அதுவும் ரொம்ப ரீசனபிளான கருத்து. அதற்காக அவர் உங்கள் முன்னால், நீங்கள் ஒரு மத்திய மந்திரி, உங்கள் முன்னால் வரவழைக்கப்பட்டு அவர் எந்திரிச்சு நின்று கையெடுத்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குற லெவலுக்கு நீங்கள் அவரை நடத்தி அந்த வீடியோவையும் போடுறீங்கன்னா, அந்த காலத்தில் ஜெயலலிதா பண்ணுவாங்க இதெல்லாம், விமர்சனம் பண்ணவனை கூப்பிட்டு காலில் உழ வச்சு மன்னிப்பு கேட்குறது, அந்த ஃபோட்டோ பிடிச்சி எல்லாத்துலேயும் போடுவாங்க. இதெல்லாம் சீப் டேஸ்ட்டு. தமிழ்நாட்டில் பிஜேபி ஆளுங்கட்சியாக இருந்து இந்த அராஜகத்தை பண்ணுச்சுன்னா புரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் மூணு பர்சன்ட் ஓட்டு, மூணுலேருந்து நாலு பர்சன்ட் ஓட்டு தான். இந்த பதினோரு பர்சன்ட் ஓட்டெல்லாம் எல்லாரோடையும் சேர்த்து வந்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பிஜேபி தமிழ்நாட்டில் வளராது அப்படின்றதுக்கு இதெல்லாம் உதாரணம்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் ஒரு ஹோட்டல் ஓனர், Annapoorna ஹோட்டல் செயினோட ஓனர், ஜிஎஸ்டி குறித்து அவர் பேசிய பேச்சு அப்படிங்கிறது வைரலான பிறகு இப்போது அவர் அழைத்து மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான சில வீடியோக்கள் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே பெரிய லெவலில் சர்ச்சைக்கும் உள்ளாயிருக்கு. அவர் எழுப்பிய கேள்வி என்பதை தாண்டி இவ்வளோ பெரிய ஹியூமிலியேஷனை நீங்கள் இன் பர்சன் பண்ணி அந்த வீடியோவை அன்ஆத்தன்டிகேட்டடாக உங்கள் ஐடி விங்க ஆட்களை வச்சு வெளியிடலாமா அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் மறுபடியும் ஒரு கொந்தளிப்பு வந்திருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா ஒரு ப்ரெஸ்டிஜியஸ் ஹோட்டல் குரூப்போட ஓனர் Annapoorna குரூப்புன்றது வந்து வெஸ்டர்ன் தமிழ்நாட்டில், மேற்கு தமிழ்நாட்டில், குறிப்பாக கோவையில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவகங்களில் ஒன்று. நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க, தமிழ்நாட்டில் கூட வச்சுருக்கு, சென்னையில் கூட வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் மேற்கு தமிழ்நாட்டின் அடையாளங்களில் ஒன்று, one of the symbols of western தமிழ்நாடுன்னு நம்ம அதை சொல்லலாம், Annapoorna குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸை. ஜிஎஸ்டி சம்மந்தமாகவும் மற்ற விஷயங்கள் சம்மந்தமாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயம்பு கோயம்புத்தூரில் பேசுகிறாங்க. அது தொலைக்காட்சிகள்லாம் கூட பதிவாச்சு. எல்லாருமே இப்போ ஒரு விதத்தில் வந்து ஜிஎஸ்டியால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது உண்மை, அதில் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அவர் வந்து பீயிங் அ பிஸ்னஸ் மேன் அவர் வந்து தன்னுடைய கஷ்டத்தை அவர் சொல்கிறாரு. இன்ஃபேக்ட் அவரோட கேள்வியில் பார்த்து வழக்கமாக எல்லாரும் ஜிஎஸ்டியை பற்றி புலம்புற மாதிரி கூட அவரோடது இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பொருளுக்கு ஒரு ஜிஎஸ்டி, இன்னொரு பொருளுக்கு ஒரு ஜிஎஸ்டி, ஒரு பொருளுக்கு ஜிஎஸ்டியே இல்லை, ஆனால் அந்த பொருளுக்குள்ளே வச்சுருக்க இன்னொரு பொருளுக்கு ஜிஎஸ்டி. உதாரணத்துக்கு பன்னுக்கு ஜிஎஸ்டி இல்லை, பன்னுக்குள்ளே இருக்க அந்த க்ரீமுக்கு ஜிஎஸ்டி.
க்ரீமுக்கு
கம்ப்யூட்டர் திணறுது, குடும்பத்துலேருந்து சாப்பிட வராங்கன்னா பெரிய பிரச்சனையாகுது, சமாளிக்க முடியல அப்படின்னு வானதி சீனிவாசன் அந்த தொகுதி எம்எல்ஏ வச்சுக்கிட்டு அவர் சொன்னார். It was a jovial light hearted conversation. ரொம்ப நல்லா இருந்தது அது பார்க்கறதுக்கு. த த இன்டென்ஷனலாக இல்லை அவர்.
இன்டென்ஷனலாலாம் இல்லை, ரொம்ப கேஷுவலாக
that was in fact வந்து கரெக்ட், அழகாக சொன்னீங்க, இன்டென்ஷனலாக இல்லை. அவர் பேசும்போது உண்மையை தான் பேசுகிறாரு. ஏன்னா he speaks from his ஹார்ட்னு தெரியுது. Is a business man. அவர் எனக்கு எந்த கட்சியும் நான் வந்து உறுப்பினர் இல்லைன்னா தான் அவர் சொல்கிறார். அவர் வந்து அவர் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு அவரோட நோக்கம் வியாபாரம், லாபம் சம்பாதிக்கிறது, இதுதானே ஒழிய அவர் ஒன்றும் இப்போ கட்சி சார்ந்தவரும் இல்லை. அவர் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவங்களுக்கு கூடுதலாக சற்று ஆதரவாக இருப்பார். எல்லா பிஸ்னஸ் பண்ண மாதிரியும் பகச்சிக்க மாட்டாங்க.
பண்ணுவாங்க. ம்
ஆதரவாக இருப்பாங்கிறத தாண்டி எந்த கட்சியையும் அவங்க பகச்சிக்க மாட்டாங்க.
பகச்சிக்க மாட்டாங்க. பொலிட்டிக்கல்
அதாவது வந்து பதவியில் இருக்க கட்சி இல்லை, பதவிக்கு வர வாய்ப்புள்ள கட்சி, பதவியில் இருந்த கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, நாளைக்கு எதிர்கட்சியாக வரக்கூடியவன் நாளைக்கு ஆளுங்கட்சியாக வரக்கூடியவன் யாரையும் அவங்க பகச்சிக்க மாட்டாங்க. Problem is very deep. G S T problem is very deep. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ஜிஎஸ்டியோட வரியை குறைக்கணும் அப்படின்லாம் கூட அவர் சொல்லலை, யூனிஃபார்மாக பண்ணுங்கன்றாரு. இன்ஃபேக்ட் அவரோட ஸ்பீச்சோட சாராம்சம்னு நம்ம பார்க்கறது என்னென்னா வந்து இப்போ ஜிஎஸ்டி ரொம்ப அதிகமாக இருக்குது, கஷ்டப்படுறோன்னு அவர் சொல்லலை. அவர் சொல்கிறது என்னென்னா ஒரு பொருளுக்கு ஒரு ஜிஎஸ்டி, ஒரு பொருளுக்கு ஒரு ஜிஎஸ்டி, பன்னுக்கு ஜிஎஸ்டி இல்லை, பன்னுக்குள்ளே இருக்க க்ரீமுக்கு எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி, இன்னொரு பொருளுக்கு வந்து ஸ்வீட்டுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, காரத்துக்கு அஞ்சு பர்சன்ட் டிஎஸ் ஜிஎஸ்டி, ஏதாவது ஒன்று யூனிஃபார்மாக வச்சுடுங்க, எங்களுக்கு அது ஈஸியாக இருக்குன்றாரு. Which is a genuine problem.
நீங்க உயர்த்த கூட செஞ்சுக்குங்கிறார் அவரே.
அதுவும் சொல்கிறார் அவர். ஏற்கனவே ஜிஎஸ்டியால் நம்ம விழிப்பதுங்கி கிடக்கும்போது அவர் என்ன சொல்லுகிறார், நீங்கள் வேண்டுமானால் அதை உயர்த்த கூட செய்யுங்கன்றார். இது வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக பார்க்க வேண்டிய ரொம்ப நுவான்ஸ்டு ஒரு இஷ்யூ. அதாவது வந்து இது ரொம்ப பின் பாயிண்ட் பண்ணி இந்த பிரச்சனையை வந்து அவர் சொல்லியிருக்கார் நமக்கு. ஆஸ் யூஷுவல் அது வந்து மக்கள் மத்திய அது அந்த எல்லாரும் சிரித்தாங்க. There was jubilant mood in the crowd. It was a light hearted event. That's ஒரு கவர்மெண்ட்டு வந்து எப்படி ஒரு டெமோக்ரஸி, மாடர்ன் டெமோக்ரஸி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்றதுக்கு அது ஒரு உதாரணமாக இருந்தது. பாதிக்கப்பட்ட ஒருவர் ஒரு தொழில்துறையினர், ஏன்னா ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு வந்து தொழிலாளர்கள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள், அறிவுஜீவிகள் எல்லாரோட பங்களிப்பும் எந்த அளவுக்கு தேவையோ தொழிலதிபர்களோட பங்களிப்பும் கண்டிப்பாக அந்த அளவுக்கு தேவை. அவங்க பிரச்சனையையும் நாடு வந்து எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும், ஆட்சியாளர்கள் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது அவரை கொண்டு போய் அடுத்த நாள் அவர் வந்து வானதி சீனிவாசனையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திக்க வச்சதாகவும் அதை பிஜேபி IT wing வந்து அவர் எந்திரிச்சு மன்னிப்பு கேட்குறாரு, அவர் அவர் வந்து அப்படி சொன்னார் இப்படி சொன்னார், அதாவது வந்து அவர் மண்டியிட வைக்கப்பட்டார் அப்படின்ற தொனியில் வந்து அந்த வீடியோவை பரப்புறதுன்றது வந்து ஐ மீன் இது என்ன பேட் டேஸ்ட்டில் இருக்குது. இது எதனால் பிஜேபி இப்படிலாம் செய்கிறாங்க? அதாவது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பிஜேபி தமிழ்நாட்டில் வளராது அப்படின்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். ஜெனுயின் ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்குது, இந்த அராஜகத்தை நீங்கள் ஆளும் கட்சியாக இருந்து பண்ணால் புரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் பிஜேபி ஆளுங்கட்சியாக இருந்து இந்த அராஜகத்தை பண்ணுச்சுன்னா புரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் மூணு பர்சன்ட் ஓட்டு, மூணுலேருந்து நாலு பர்சன்ட் ஓட்டு தான். இந்த பதினோரு பர்சன்ட் ஓட்டெல்லாம் எல்லாரோடையும் சேர்த்து வந்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதில் ஸ்டார் வேல்யூ உள்ளவங்க ஓபிஎஸ்ஓ டிடிவியோ அவங்களுடைய கிரெடென்ஷியல்ங்கிறது வேற.
அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்தது. நீங்கள் உங்களோட வளர்ச்சின்றது வந்து வேணால் கொஞ்சம் கூடி இருக்கலாம். மூணு ப மூணு நாலு பர்சன்ட்ன்றது வந்து ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் கூட கூடி இருக்கலாம், மறுக்கல. பதினோரு பர்சன்ட்லாம் கிடையாது. அப்படியே பதினோரு பர்சன்ட்னாலும் இது எல்லாரும் சேர்ந்தது. அப்படியே உன் தனியாக வந்திருந்தாலும் அதை வச்சு நீ ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா முப்பது பர்சன்ட் வாங்கினா தான் நீ ஒரு சீட்டு ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது வந்து தே மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தால் கூட உங்களை கேள்வி கேட்ட, உங்கள் மந்திரியை கேள்வி கேட்ட ஒரு தொழிலதிபரை மன்னிப்பு கேட்க வச்ச வீடியோவை போடலாம். மாநிலத்தில் ரொம்ப பலவீனமாக இருக்கும்போது அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு சேர பெற்றிருக்கக்கூடிய, அனைத்து தரப்பு மக்களின் வெறுப்பையும் ஒரு சேர பெற்றிருக்கக்கூடிய கட்சி பிஜேபி. தமிழ்நாட்டில் ஒரு லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபின்னு பேசும். இந்தியாவிலே வந்து ஆன்டி பிஜேபி மூடு கொழுந்து விட்டு எரியக்கூட ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் ஆன்டி பிஜேபிக்கு, நாற்பது ஜீரோ. கேரளாவில் கூட ஒரு சீட்டு ஜெயிச்சாங்க. அப்போ இவ்வளோ பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு கருத்தை ஒருத்தர் சொல்கிறாரு, அதுவும் ரொம்ப ரீசனபிளான கருத்து. அதற்காக அவர் உங்கள் முன்னால், நீங்கள் ஒரு மத்திய மந்திரி, உங்கள் முன்னால் வரவழைக்கப்பட்டு அவர் எந்திரிச்சு நின்று கையெடுத்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குற லெவலுக்கு நீங்கள் அவரை நடத்தி அந்த வீடியோவையும் போடுறீங்கன்னா இது இதெல்லாம் வந்து உருப்புறத்துக்கு வழியா? ஆ எவ்வளோ நாள் ஆனாலும், எத்தனை எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் தமிழ்நாட்டில் பிஜேபி வளராதுன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். This is in bad taste. இதை எதுக்கு வந்து ஒரு மத்திய மந்திரியாக இருந்தவர் தான் வகிக்கக்கூடிய பதவிக்கு இதெல்லாம் அழகு சேர்க்காது. எல்லாருக்கும் தான் மந்திரி, ஓட்டு போட்டவன் போடாதவன், தன்னை ஆதரிக்கிறவன் எதிர்க்கிறவன், தன்னை நச்சனை வெறுக்கிறவன், தன்னை வந்து நேசிக்கிறவன், எல்லாருக்கும் தான் எதிரின்ற அந்த குறை, தான் வந்து மந்திரி அப்படின்ற அந்த புரிதல் ஏன் நிர்மலா சீதாராமனுக்கு இல்லை என்று தான் நம்மால் விளங்கி கொள்ள முடியவில்லை.
இல்லை, இப்போ இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு பிறகு ரியாக்ஷன் சோஷியல் மீடியாவில் போய் அது வெவ்வேறு விதமாக பேசுபொருளாகி இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லேருந்து பொலிட்டிக்கல் ஆப்போனன்ட்ஸ் இதை வந்து கொஷினாக வேல்யூபிள் கொஷின் ரைஸ் பண்ணதுனால கேள்வி கேட்டவரின் மீது அது திரும்பி இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஷின் வருது இல்லை?
கேள்வி கேட்டவர் மேலே அவங்க திருப்பி இருக்காங்க. தன் மீது வந்து, அதாவது வந்து அந்த இடத்துல அவர் தன்னை ஸ்கோர் பண்ணிட்டாருன்னு மந்திரி நினைக்கிறாங்க. இன்னொன்று, அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்க, என்னை நிர்மலா ஊர்கா மாமியை மடக்கியவர்னெல்லாம் எழுதுறாங்க, என்னை எழுதிட்டு போங்க கவலை இல்லைன்றாங்க. யார் எழுதுறா? சமூக வலைதளங்களில் பொறுக்கி பசங்க எழுதுவாங்க. யாரை பற்றி யார் தப்பாக எழுதினாலுமே, தனி தனி மனித தாக்குதல் பண்ணாலுமே அது ரொம்ப ரொம்ப தவறு.
அது எந்த கட்சியாக வேணால் இருக்கலாம், எந்த இயக்கமாக இருக்கலாம். ஒரு கருத்தை கருத்தை தான் நம்ம எதிர்கொள்ள முடியுமே தவிர தனிப்பட்ட முறையில் பாடி ஷேமிங் பண்ணுறதோ, ஜாதியை வச்சு திட்டுறதோ, இதெல்லாம் வந்து கேவலமான பொறுக்கி பசங்க பண்ணுற வேலை. தமிழ்நாட்டில் அந்த பொறுக்கி பசங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. அதுக்கு பல பெயர்களை அழைச்சி பல பெயர்களில் தங்களை வந்து அவங்க முகமூடிகளாக போட்டுக்கிட்டும், தங்களுக்கு கிரீடங்களாக சூட்டிக்கிட்டும், சமூக நீதி, திராவிட திராவிட திராவிடியன் ஸ்டாக்கு, திராவிட மாடல்னு பெயரெல்லாம் அழைச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து சப்ஸ்டாண்டர்டு பீப்புள், கீழ்த்தரமான மனித ஜென்மங்கள் நிறையா சமூக வலைதளங்களில் உலா வருது. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது நிர்மலா சீதாராமனோட வேலை இல்லை. கருத்தியல் ரீதியாக தன்னை எதிர்க்கக்கூடியவங்க, சித்தாந்த ரீதியாக தன்னை எதிர்க்கக்கூடியவங்க, தனி மனித கண்ணியம் கிஞ்சித்தும் குறையாமல் தன்னை விமர்சிக்கக்கூடியவங்களை பற்றி தான் நிர்மலா சீதாராமன் கவலைப்படணும். அந்த வார்த்தையை அவங்க சொல்கிறாங்கல்ல, ஊர்கா மாமின்னு சொல்கிறாங்க. அது அது யார் எழுதுகிற? பொறுக்கி பசங்க எழுதுகிற வார்த்தை அது. உண்மையிலேயே அவனுக்கு சித்தாந்தமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தனி மனித காழ்ப்புணர்ச்சி, சாதிய வன்மம். அவர்களுக்கு ஏன் ஒரு மந்திரி பதில் சொல்லுகிறார்? என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. அது அவங்க கட்சியில் நாலு படி கீழே இருக்கான் பார்த்தீங்களா? பிஜேபியில் நிர்மலா சீதாராமனுக்கு நாலு படி கீழே இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய லெவலில், வட்ட லெவலில், வட்ட செயலாளர் லெவலில் இருக்கக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகளை நிர்மலா சீதாராமன் எதற்காக எதிரொலிக்கிறார்? அவசியமே இல்லை. அவர் இந்தியாவின் நிதி அமைச்சர். அவரை நம்ம ஆதரிக்கிறதுக்கும் எதிர்க்கிறதுக்கும் அவர் சாதி காரணம் கிடையாது, அவர் பிறப்பு காரணம் கிடையாது. ஒருபோதும் அப்படி இருக்க முடியாது. இப்படியெல்லாம் விஷயத்தை ட்ரைவலைஸ் பண்ணுறது மூலமாக தனிப்பட்ட முறையில் தங்களுக்கு இருக்கக்கூடிய சாதிய வன்மத்தை, தங்களுக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அஜெண்டாவை, மறுபடியும் சொல்கிறேன், சமூக வலைதளங்களில் இருக்க பொறுக்கி பசங்க தீர்த்துக்கிறாங்க. அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நிர்மலா சீதாராமனுக்கு கிடையாது. தன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை நிர்மலா சீதாராமன் தானே கெடுத்து கொள்ளுகிறார், சிதைத்து கொள்ளுகிறார். அவங்க ஒரு விஷயம் கரெக்டாக சொல்கிறாங்க நிர்மலா சீதாராமன். ஆனால் அதை நிர்மலா சீதாராமன் சொல்கிறதால தமிழ்நாட்டில் அதுக்கு மரியாதை இல்லாமல் போகுது. அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த அம்மா ஜிஎஸ்டி கவுன்சிலில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் ஒருமித்த முடிவுகள். அங்கே ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா மாநில முதலமை நிதியமைச்சர்களும் இருக்காங்க, நான் பிஜேபி ரூல்டு முதலமைச்சர்ஸும் இருக்காங்க, சீஃப் மினிஸ்டர்ஸும் இருக்காங்க, பியூரோக்ராட்ஸும் இருக்காங்க.
மினிஸ்டர்ஸ், பியூரோக்ராட்,
கரெக்ட், பியூரோக்ராட்ஸும் இருக்காங்க. இப்போ பிஜேடி போயிடுச்சு, பிஜு ஜனதா தளம். ஆம் ஆத்மி கட்சி மந்திரி இருக்கான், ரெப்ரசன்டேட்டிவ் பியூரோக்ராட் இருக்கான். சிபிஎம்மோட மந்திரி இருக்கான், ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கான். காங்கிரஸோட மந்திரி இருக்காரு, ஸ்டேட்டில் ஆளக்கூடிய மந்திரி இருக்கார், ரெப்ரசன்டேட்டிவ். திமுகவோட மந்திரி இருக்காங்க, ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க.
Mamata, T M C.
Mamata பானர்ஜியோட மேற்கு வங்கத்தில் அவங்க ஆளக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸோட மந்திரி இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் பியூரோக்ராட்ஸ் இருக்காங்க. ஸோ நான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸோட மந்திரிகளும் இருக்காங்க, பியூரோக்ராட்ஸும் இருக்காங்க. ஒவ்வொரு பொருள் பற்றின வரி வரி விதிப்பும் த்ரெட் பேராக டிஸ்கஸ் பண்ணப்படுது, த்ரெட் பேராக டிஸ்கஸ் பண்ணப்படுது, விரிவாக டிஸ்கஸ் பண்ணப்படுது. அதற்கு பிறகு தான் அது வந்து முறையாக அறிவிக்கப்படுது. So it was a holistic decision, it was a collective decision. இது ஏதோ மத்திய அரசு மட்டுமே செய்கிறதாவோ நிதியமைச்சர் மட்டுமே செய்கிறதாவோ நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறாங்க. நூறு சதவீதம் சரி. ஜிஎஸ்டி வந்து மோடி கவர்மெண்ட் மட்டுமே செய்யக்கூடிய அராஜகம் கிடையாது. இவங்க உள்ளே இருக்கக்கூடிய கவுன்சில் இருக்கக்கூடியவங்களும் சேர்த்து தான் அதை செய்கிறாங்க அப்படின்றது நமக்கு உள்ளுக்குள்ளே தெளிவாகவே தெரியுது.
இந்த நியாயத்தை அவர் பேசுகிற முறையிலையும் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருடைய உடல் மொழி, அவருடைய வார்த்தைகள், ஊர்கா மாமின்னு சொல்கிறாங்கன்னு கொச்சைத்தனமாக யாரோ எழுதுறதுக்கு பதில் சொல்கிறேன் பேர் வழின்ட்டு அவங்களோட அந்த விமர்சனங்களை தன்னுடைய பதிலுரையில் பதிவு செய்வதன் மூலம் நிர்மலா சீதாராமன் தன்னுடைய எல்லா நியாயங்களையும் தானே சிதறடித்துக் கொள்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஒரு மத்திய நிதி அமைச்சர் சமூக வலைதளங்களில் வரக்கூடிய தரம் தாழ்ந்த விமர்சனங்களை ஏன் மண்டையில் மூளையில் ஏற்றிக்கொள்கிறார், அதை ஏன் வந்து அந்த அம்மா ப பதிவு பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. சி பிரச்சனை நிறையா இருக்குது, ஜிஎஸ்டியில் நிறையா பிரச்சனை இருக்குது. ஒருத்தன் கேள்வி கே ஒருத்தர் கேள்வி கேட்டார், அந்த இடத்துல வந்து நிர்மலா சீதாராமனை வந்து அவர் மடக்கிட்டாரு அப்படின்னு சமூக வலைதளங்களில் பிரச்சாரம் ஓடுது. ஆக்சுவலாக அதை அப்படி எடுத்துக்காதீங்க. நீங்கள் அவங்கள அட்ரஸ் பண்ணுறீங்க, அவங்க பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறீங்கன்னு நீங்கள் எடுத்துருக்கணும். மாறா பிஜேபி என்ன தப்பு பண்ணுது, நிர்மலா சீதாராமன் என்ன தவறு செய்கிறார், உங்கள் ஐடி விங்கோட சோ க வேலை என்ன பண்ணுற, IT wing என்ன பண்ணுறாங்க, அவனை அவரை கூப்பிட்ட அந்த தொழிலதிபர் ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான ஒரு குரூப்புங்க அது, ஐம்பது அறுபது வருஷமாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு குரூப்பு. அவங்கள கூப்பிட்டு வானதி உட்காந்துருக்காங்க, நிர்மலா உட்காந்துருக்காங்க, அவர் எந்திரிச்சு வணக்கம் சொல்கிறாரு, அவர் மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்ற தொனியில் அவர் வந்து கருத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன், அம்மா நான் எந்த கட்சியும் இல்லைன்றார். அந்த காலத்தில் ஜெயலலிதா பண்ணுவாங்க இதெல்லாம், விமர்சனம் பண்ணவனை கூப்பிட்டு காலில் உழ வச்சு மன்னிப்பு கேட்கறது, அந்த ஃபோட்டோ பிடிச்சி எல்லாத்துலேயும் போடுவாங்க. இதெல்லாம் சீப் டேஸ்ட்டு. இது இதன் மூலமாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேலும் தமிழ்நாட்டில் அவருக்கு ஏற்கனவே ரொம்ப நல்ல பேர், அதை இன்னமும் அந்த அம்மாக்கு எடுத்துக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பிஜேபி, நான் மறுபடியும் சொல்கிறேன், எத்தனை நூற்றாண்டுகளானாலும் வளராதுன்றதுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து சரியான உதாரணங்கள். கோர் இஷ்யூவை நிர்மலா சீதாராமன் அட்ரஸ் பண்ண மறுக்கிறார். இது வந்து இன்னமும் உங்களுக்கு கெட்ட பேரை தான் உண்டாக்கும் அப்படின்ற புரிதல் ஏன் வந்து பிஜேபியில் யாருக்குமே நிர்மலா சீதாராமன் உட்பட மற்றவங்களுக்கு இல்லாமல் போனால் ஓகேங்க, நீங்கள் இந்தியாவுக்கே நிதி அமைச்சர், உங்களுக்கு இது இல்லாமல் போகுதுன்னா எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.